சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறிக்கிட்ட வந்து நன்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு ரேவதி வந்து போயிட்டுருக்காங்க. மாரி, நீங்கள் எனக்கு செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாது. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தனியாக வரலாமா? அதெல்லாம் வரக்கூடாதுங்க. உங்கள் ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. இல்லைங்க, அவருக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும். நான் தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன். உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருந்தாருன்னு நான் பார்த்தேங்க. எல்லாரும் தள்ளி நின்று யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அவர் பக்கத்தில் இருந்து எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சார். எந்த விதமான தப்பும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக பக்குவமாக முடிவெடுத்தார். அவர் யோசனையில் எல்லாமே நீங்கள் தான் கலந்துருக்கீங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக எனக்கு தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்திக் ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாட்டி ஃபோன் அடித்து அப்படியே கூப்பிட்றாங்க கேஷுவலாக. பேராண்டி எங்கப்பா இருக்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ஒரு ஆசை, ரேவதிக்கு எல்லாமே வந்து பரிபூர்ணமாக நிறைவேறிடுச்சுன்னா நல்லபடியாக ஆகிட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு இடத்த வந்து தானமாக கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கார்த்திகும் நம்ம மயில் வாகனம் ராஜராஜன் எல்லாரும் வராங்க. என்னம்மா திடீர்னு வந்து கூப்பிட்டதாக மாப்பிள்ளை வந்து சொன்னார். என்ன விஷயமா? இல்லைப்பா, ரேவதி வந்து இப்போ ரெடி ஆகிட்டால. ஆமாம், இப்போ அதுக்காக நான் சின்னதாக ஒரு கோயில் வந்து கட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் நமக்கு பூர்வீகமான இடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதுக்காக நீங்கள் தான்ப்பா ஏதாவது ஒரு உதவி பண்ணியே ஆகணும். என்ன பாட்டி நம்மக்கிட்ட இல்லாததா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பேராண்டி, அந்த பத்திரத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஒட்டுமொத்த குடும்பமும் கையெழுத்து போடணுமாப்பா. அப்படி கையெழுத்து போட்டால் மட்டும்தான் எல்லாம் செல்லுபடியாகுமா. ஏன்னா பேரனுங்க உங்களுக்கு ஃப்யூச்சரில் யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடுவாங்களோ அவங்க எல்லாரோட கையெழுத்து வேணுங்கிறாங்க, இன்க்ளூடிங் மருமகளோட கையெழுத்தும் சேர்த்து. என்னோட மருமகனா அது சாமுண்டேஸ்வரி, அவெல்லாம் எப்படிப்பா இந்த விஷயத்தில் வந்து எனக்கு உதவி செய்வா? அதுக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இது மாதிரி எல்லாரோட கையெழுத்தும் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துல பில்டிங்கை எழுப்ப முடியும். இல்லாட்டி யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் பாதையிலேயே நிற்கிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன்னு சொல்லி நிர்வாகிகள் எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்கப்பா. அதுக்கும் ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதையெல்லாம் நிறைவேற்றணும்ப்பா. அதுக்கு தான் இந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து வேற வேணும். இதுக்கு நான் என்ன வந்து சொல்கிறது? நான் சொன்னால் எப்படி இருந்தாலும் சாமுண்டேஸ்வரி கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கட்டணும்னு நினைக்கிறோம், இடத்தையும் கொடுக்குறோம், செலவுக்கு என்ன ஆகுதோ அந்த காசையும் கொடுக்குறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது தடைப்படுதுன்னா நான் என்னத்த சொல்கிறதுங்கிற மாதிரி நம்ம ராஜா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி என்கிட்ட சொல்லிட்டீங்களே, உங்களோட ஆசை விருப்பம் நல்ல காரியத்துக்கு நம்ம செய்யாட்டா யார் செய்வா, பார்த்துக்கலாம் பாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ராஜராஜன் சொல்கிறாங்க, நிச்சயம் நீ சொன்ன மாதிரி சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்டால் சந்திரகலா ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவா எப்போதும் போல். அப்படி இருக்கும்போது அதான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டல பேராண்டி, இதுக்கு குறுகிய அவகாசம் தான்ப்பா இருக்குது, ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு இதை நல்லபடியாக வந்து பண்ணி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம முறைப்படி அனுமதி பெற்று வாங்க முடியுமா, ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் கட்டணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்கப்பா, அப்படி கட்டிட்டாங்கன்னா நம்மளால் அனுமதியை கேட்டு வாங்க முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பாட்டி, உங்களுக்கு என்ன இது மாதிரி கட்டணும் அவ்வளோதானே, கட்டிட்டா போச்சு, அதுக்கேற்ற மாதிரி 2 நாளில் நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன், நிச்சயம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த இடத்துல நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா நான் கட்டிடத்தை எழும்புறத கண்கூட வந்து பார்க்கணும்ப்பா, அப்படியெல்லாம் பார்க்குறதுக்கு எத்தனை பேர் வந்து பாக்கியம் வந்து அடைவாங்க தெரியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைப்பா, அதுவும் எல்லாருக்காகவும் நம்ம கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொன்ன மாதிரியே எல்லாம் வந்து நிறைவேற்றிடுவேன்னு எனக்கு தெரிஞ்சாலும் இதில் ஏகப்பட்ட போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்குது. பாட்டி நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அப்படி இருக்கும்போது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஆசையை மட்டும் என்கிட்ட சொல்லுங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான பேப்பரெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்கன்னு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. நான் வச்சுருக்கேன் கார்த்தி, உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்கு வந்து எடுத்துறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ராஜராஜன் கேட்குறாங்க, இதெல்லாம் நடக்குமா நிகழ்காலத்தில்? நடந்தால் நல்லா இருக்கும், ஆனால் நிச்சயம் இதை நம்ம சும்மா காய்ச்சல்லாம் டைரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கேட்க முடியாது, அதுக்கு ஒரு யோசனை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் சந்திரகலா என்ன சொல்லி தடுப்பான்னு அதுவும் முன்னெச்சரிக்கையாக வந்து யோசிச்சுட்டு தான் நம்ம இது மாதிரிலாம் கேட்க முடியும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம சாமியே வந்து வரம் கொடுத்தாலும் பக்கத்தில் இருக்கிற பூசாரி வந்து கொடுக்க விட மாட்டாருன்னு சொல்லுவாங்களா பழமொழியில், அதுக்கேற்ற மாதிரி சாமுண்டேஸ்வரியே மாறினா கூட சந்திரகலா மாற விட மாட்டா, ஏதாவது இடக்க முடக்கா சொல்லுவா. நிச்சயம் என்ன சொல்லுவான்னு எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ரேவதி ராஜா மேலே மிகப்பெரிய மதிப்பு மரியாதைலாம் வந்திருக்கு. அச்சச்சோ இதெல்லாம் கண் எதிர நான் பார்க்காம விட்டுட்டேனே, அவர் அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தாருன்னு எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு தான் ஒன்றும் புரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து ரொம்ப பாட்டப்படுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து மாயா கிட்ட வந்து பேசியிருக்காங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்ணை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன், இனிமேட்டு மாறி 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 நீ இப்படியே வந்து கட்டு கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அச்சோ இவங்க வேற என்ன இப்படி வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இனிமேட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நானா இவங்க வழிக்கு வந்தேன், இவங்க தான் என்னையும் மகேஷையும் வந்து பிரித்து வச்சுருக்காங்க, அதனால தானே நான் இப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், கடைசியில் என் மேலே வந்து பழி தூக்கி போடுற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதிகாரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, இன்னொரு வாட்டி தப்பிக்க விட்டுறாதீங்க, அப்படி இவ வெளியில் வந்துட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிறாங்க. வர வர இவளோட தொல்லை தாங்கவே முடியல, இன்னொரு வாட்டி எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்டு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு எந்த பிரச்சனையிலையும் தலையிட வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே மாயா மாட்டுக்கு அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி பாட்டி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை நம்ம பொறுமையாக நிதானமாக கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் காரியத்தை கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற்றணும், பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம மயில் வாகனம் வந்து என்னப்பா நிறைவேற்றிடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, நிறைவேற்றிடலாங்க, பாட்டி ஆசைப்பட்டிருக்காங்க, அதான் நீங்கள் தான் இருக்கியப்பா, உன்னால் முடியாது என்ன, ரேவதி எங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே ரேவதி எங்கேயோ வெளியில் போயிருக்கா போல, திருப்பி என்னங்க தன்னந்தனியாக வந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி வரப்போகிறாங்க, கார்த்தி மனசில் வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரிய போது நம்ம ரேவதிக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம்.